என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்க்க. அப்படின்னா எங்க ஜெபத்தை கேட்க மாட்டாரா? இது ரெண்டு வகையான நோக்கங்கள் உண்டு. கர்த்தர் யாரையெல்லாம் நோக்கி பார்ப்பார்னா, கூப்பிடுகிற எல்லாரையும் நோக்கி பார்ப்பார். அப்படித்தானே? கர்த்தர் ஐயா உதவி செய்யுங்க அப்படின்னா நம்ம பார்ப்போம். கூப்பிடு ஐயா பிரதர் வாங்க சொல்லி கூப்பிட்டா நம்ம திரும்பி பார்ப்போம். அப்படித்தானே? நம்ம போறோம், யாரெல்லாம் நோக்கி பார்ப்போம்? சும்மா போகும்போது வழியில போகும்போது நிறைய பேர் பார்த்துட்டு போவோம். ஐயோ இவங்க இப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்க, அது வாங்கியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க, அப்படி பார்த்துட்டு போவோம். சில பேர் கூப்பிடுவாங்க, கூப்பிடும் போது நம்ம திரும்பி பார்ப்போம். அப்படித்தானே? அவங்களையும் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? பார்ப்பது என்று வேறு, பார்ப்பது என்பது எல்லாத்தையும் பார்க்கிறது. நோக்கி பார்ப்பது என்று சொன்னா உற்று கவனிப்பது, கூர்ந்து கவனிப்பது. அப்படின்னா நாம நம்முடைய அவர் பார்க்கும்போது நாம பார்த்தது வந்து எல்லாம் சாதாரணமா இருக்கும். வித்தியாசமா வீடு இருந்தா நல்லா பார்ப்போம் இல்லையா? சாதாரண ஒரு பைக்கு போயிட்டே இருக்குது, ஒரு BMW car வருது அப்படின்னு என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் வித்தியாசம் பார்ப்போம். எல்லாம் நார்மலா இப்ப மாருதி 800 இருக்குது, ஆஹா எவ்வளவு அருமையான வண்டின்னு போய் பார்ப்பீங்களா? ஏன்னா அன்னைக்கு டெய்லி பார்த்துட்டு இருக்கிற வண்டி இது. அதே சமயம் புதிய மாடல் ஒரு வண்டி வந்திருக்கு அப்படின்னா எப்படி பார்ப்போம்? நல்லா ஐயோ இது எப்படி இருக்கு, கதவு எப்படி இருக்குது, அங்க எப்படி இருக்குது, எப்படி பார்ப்போம்ல. இதை போல பார்ப்பது என்பது சாதாரண ஒரு நிகழ்ச்சி. உற்று பார்ப்பது, கூர்ந்து பார்ப்பது என்று சொன்னா உற்று கவனிப்பது. மாற்றங்கள் இருக்குது. அப்ப கர்த்தர் யாரை பார்க்கிறார்? பார்க்கிறது என்பது எல்லாரையும் பார்க்கிறாரு. அவர் உற்று பார்க்கிறார் என்று சொன்னால் வசனத்துக்கு நடுங்குகிறவனை நோக்கி பார்க்கிறேன்.